இயக்குனர் venkat prabhu அவர்கள் நேற்று மலேசியாவில் கொடுத்த இன்டர்வியூல கோட் பற்றி சூப்பராக ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது என்னோட கெரியர்லேயே ஒரு மிகப்பெரிய படம்னா அது கோட்டு தான். ஃபேன்ஸு, ஜென்ரல் ஆடியன்ஸ்னு எல்லாமே என்னெல்லாம் எதிர்பார்த்து வரீங்களோ அதை தாண்டி தான் படம் இருக்கும். நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் ஒரு 2 டேஸ்ல ஒரு ஸ்பெஷல் சாங் வருது. கண்டிப்பா அந்த சாங் செம்மையா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் ரிலீஸ் ஆன எல்லா பாடல்களையுமே அந்த மாதிரி சொல்லி தான் ரிலீஸ் பண்ணாங்க. அட்லீஸ்ட் இந்த சாங்காவது அவங்க சொல்ற மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் சாங் கூட போனா போது மெயினா படம் பயங்கரமா இருக்கணும். ஏன்னா படம் நல்லா இருந்துச்சுன்னா மற்ற எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. அண்ட் நம்ம எதிர்பார்ப்பெல்லாம் தாண்டி தான் படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி கான்ஃபிடென்ட்டா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு கான்ஃபிடென்ட் உண்மையாச்சுன்னா நல்லா இருக்கும். அண்ட் படத்துல நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு அப்படின்றதான் கான்ஸ்டன்டா சொல்லிட்டு இருக்காரு. டெஃபினட்டா அதெல்லாம் தியேட்டர் மூமெண்டா இருக்கும். பட் வெறும்னே சர்ப்ரைசஸ் மட்டும் ஒரு படத்தை காப்பாத்தாது. பட் ஆனா படத்தோட ஸ்கிரீன் பிளே மேலேயும் பயங்கர கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க. ஸோ அவங்க நம்புற மாதிரியே ஸ்கிரீன் பிளே மஜாவா இருந்துட்டா போதும். அதுவும் படத்தோட டியூரேஷன் வேற 3 மணி நேரம்ன்றதால கண்டிப்பா ஸ்கிரீன் பிளே பயங்கர எங்கேஜிங்கா ரேசியா இருந்தாகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்தது. ஸோ அவர் சொன்னபடி இன்னைக்கு சாங் வரணும், இல்லைன்னா சாங் பத்தின அப்டேட் வரணும். ஏதாவது வருதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி கோட் பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.